வணக்கம், இது tamilwinனின் காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விளக்கமறியலில் உள்ள சிறைச்சாலைகள் ஆணையாளருக்கு சொகுசு வசதி ஏற்பாடு. திரைமறைவில் பிரதமரை அரசாங்கத்திடமிருந்து பிரிக்கும் நடவடிக்கை மேற்குலகின் காய்நகர்த்தல்கள். செம்மணியில் புதையுண்டு இருக்கும் தமிழர்களின் பெருந்துயரம் பிரித்தானியா தமிழர் பேரவை முன்வைத்துள்ள கோரிக்கை. ஜனாதிபதியின் பொது மன்னிப்பில் விடுதலையான நபர் சிஐடியினருக்கு கொடுத்த அதிர்ச்சி. தென்னிலங்கையில் நடந்த பயங்கரம், மகன் படுகொலை, தந்தை படுகாயம். இலங்கை வந்த விமானத்தை கடத்தப்போவதாக மிரட்டிய வெள்ளவத்தையைச் சேர்ந்த நபர். தென்னாப்பிரிக்காவில் கடும் வெள்ளம், மாணவர்கள் உட்பட பலர் உயிரிழப்பு. வெலிகம சம்பவத்தின் போது தவறாக வழிநடத்தப்பட்ட அதிகாரிகள். தொடர்பான விரிவான செய்திகள். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் துசாரா உபுல்தெனிய சிறைச்சாலை மருத்துவமனையில் சொகுசாக காலங்கழிப்பதாக அறிய கிடைத்துள்ளது. ஜனாதிபதி பொது மன்னிப்பு விடயத்தில் மோசடி செய்து சிறை தண்டனை கைதியொருவரை மோசடியாக விடுதலை செய்த சம்பவத்தில் தற்போதைக்கு துசார உமிழ்தெனிய விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கடந்த 9ஆம் தேதி கொழும்பு மஜிஸ்திரேட் நீதிமன்ற உத்தரவின் பேரில் துசார உமிழ்தெனிய விளக்கமறியலுக்கு அனுப்பப்பட்டிருந்தார். அதனையடுத்து அவர் கொழும்பு வெலிக்கடை சிறைச்சாலை நிர்வாகத்தின் கீழுள்ள கொழும்பு ரெமாண்ட் சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருந்தார். எனினும் அன்றைய தினம் இரவே அவர் ரகசியமான முறையில் சிறைச்சாலை மருத்துவமனைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டு அங்கு அவருக்கு சொகுசு வசதிகள் ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. தற்போதைக்கு துசாரா உபுல்தெனியா பகல் நேரங்களில் மெகசின் சிறைச்சாலை அத்தியட்சராக இருக்கும்போது தனது சகோதரனின் அலுவலக அறைக்குள் தங்கியிருப்பதுடன் இரவு நேரங்களில் மட்டும் தூங்குவதற்காக மாத்திரம் சிறைச்சாலை மருத்துவமனைக்கு திரும்பி வருவதாக கூறப்படுகின்றது. இலங்கையில் தங்களுக்கு சார்பான ஒரு அரசாங்கம் தேவை என்பதில் மேற்குலக நாடுகள் உறுதியாக உள்ளன. எனவே தற்போதைய அரசாங்கத்தில் பிளவை ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை மேற்குலக நாடுகள் மேற்கொண்டு வருவதாக இராணுவ ஆய்வாளர் ஆரோஸ் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாகவே பிரதமர் ஹருணி அமரசூரியவை அரசாங்கத்திலிருந்து பிரிப்பதற்கான நடவடிக்கைகள் திரைமறைவில் நடப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலமாக மேற்குலக ராஜதந்திரிகள் பிரதமர் ஹருணி அமரசூரியவை தொடர்ச்சியாக சந்தித்து வருகின்றனர். இறுதியாக மக்கள் விடுதலை முன்னணியினர் பிரதமர் ஹருணி அமரசூரியவின் சந்திப்பை நிறுத்தியதாக ஆரிஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட பாரிய புதைக்குழிகள் தோண்டப்பட்ட விடயமும் தொடர்ந்து கொண்டிருக்கும் தமிழ் மக்களின் அவலநிலை ஆகியனவும் சர்வதேசத்தின் கவனத்தை அவசரமாக கோருகின்றன என பிரித்தானிய தமிழர் பேரவை தெரிவித்துள்ளது. ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் இலங்கைக்கான பயணமும் செம்மணி புதைக்குழி தோண்டப்பட்டதன் முக்கியத்துவமும் என்ற தலைப்பில் பிரித்தானிய தமிழர் பேரவை வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே தெரிவித்துள்ளது. அந்த அறிக்கையில் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் விஜயமானது உண்மை மற்றும் நீதிக்கான எமது தேடலின் ஒரு திருப்பு முனையாக அமைவதுடன் எதிர்வரும் செப்டம்பர் மாத ஐநா மனித உரிமைகள் ஆணையகத்தின் அமர்வில் நீதி மற்றும் பொறுப்புக்கூறலுக்கு வழிவகுக்கும் என நம்புகின்றோம். 2025 ஜூன் மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கைக்கு விஜயம் செய்ய இருக்கிறார்.
இதன் இன்றியமையாத முக்கியத்துவத்தை பிரித்தானிய தமிழர் பேரவை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. இது கடந்த 9 ஆண்டுகளில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் ஒருவரின் முதலாவது உத்தியோகபூர்வ விஜயமாகும். தற்போதைய NPP அரசாங்கம் அதன் உள்ளக குற்றவியல் வழக்கு விசாரணை பொறிமுறையின் மூலம் போர்க்குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி மற்றும் பொறுப்புக்கூறலை வழங்கும் என்று நம்பி ஐநா அமைப்புகளும் சர்வதேச சமூகமும் தங்களை கைவிட்டு விடுமோ என்ற தமிழ் மக்கள் கவலைப்படுகின்றார்கள். இலங்கையின் கடந்த 77 ஆண்டுகால வரலாற்றில் அடிப்படையில் சர்வதேச குற்றவியல் நீதி பொறிமுறையால் மட்டுமே மோதலின் வடிவங்களையும் மூல காரணங்களையும் அடையாளம் காண முடியும் என்பதையும், இலங்கையில் தேவையான கட்டமைப்பு மாற்றங்களை ஏற்படுத்துவதன் மூலம் வன்முறை சுழற்சி மீண்டும் நிகழாமல் இருப்பதை உறுதி செய்ய முடியும் என்பதையும் ஐநா மற்றும் பிற சர்வதேச சமூகங்கள் ஒப்புக்கொள்ளும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வெசாக் தினத்தன்று ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட்ட அதுல திலகரத்தின பிரிதூரு வழக்குக்காக மீண்டும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். ஜனாதிபதியின் பொது மன்னிப்பினை பெற்றதாக தெரிவித்து குற்றப்புலனாய்வுத் துறையினரால் தேடப்பட்டு வரும் நிலையிலேயே குறித்த நபர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். இவர் அனுராதபுரம் மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையானதாக அனுராதபுரம் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் அறிக்கையொன்றினூடாக தெரிவித்துள்ளார். தனக்கு எதிரான நிலுவையில் உள்ள மற்றொரு வழக்கு தொடர்பாக நேற்று அவர் அனுராதபுரம் மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையானதாக தெரிவிக்கப்படுகின்றது. வழக்கு விசாரணையின் போது அவரது சட்டத்தரணியுடன் அதுல திலகரத்தின இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் தாம் நீதிமன்றத்தில் பிரசன்னமாகியுள்ளதை கையுயர்த்தி அதுல திலகரட்னவும் உறுதிப்படுத்தியதாக அனுராதபுரம் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இதன்போது அதுல திலகரத்தினவை கைது செய்ய அவரை தேடி வந்ததாக கூறப்படும் குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் குழுவினரும் நீதிமன்றத்தில் பிரசன்னமாகியிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. விசாரணை முடிந்ததும் அதுல திலகரத்தின நீதிமன்ற வளாகத்துக்குள் தனது நண்பர்களுடன் அரட்டையடித்துக் கொண்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து அவர் குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளை கடந்து அந்த இடத்தை விட்டு வெளியேறினார் என்றும் அனுராதபுரம் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். களுத்துறை மத்துகம பகுதியில் நேற்றிரவு இருவர் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் படுகாயமடைந்து களுத்துறை நாகோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் 23 வயதுடையவர் எனவும் காயமடைந்தவர் 51 வயதுடைய தந்தை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுவிருந்தில் காயமடைந்த தந்தையின் சகோதரர்களில் ஒருவருடன் நபர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இரு தரப்பினரும் அந்த இடத்தை விட்டு வெளியேறி பின்னர் வேறு பகுதியில் மற்றுமொரு வாக்குவாதத்தை தொடங்கியுள்ளனர். உயிரிழந்த இளைஞனுடனும் காயமடைந்த நபரும் வாக்குவாதத்தில் தலையிட்டனர். வாக்குவாதத்தை தொடங்கிய மற்றுமொரு நபர் கூர்மையான ஆயுதத்தால் தந்தை மற்றும் மகனை தாக்கி காயப்படுத்தியுள்ளார்.
மேலும் விசாரணைகளின் போது காயமடைந்தவர்களை களுத்துறை நாகொட மருத்துவமனையில் அந்த பகுதி மக்கள் அனுமதித்த போது ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. சம்பவத்தின் பின்னர் சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளார். உடல் களுத்துறை நாகொட மருத்துவமனையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபரை கைது செய்ய காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்தோனேசியாவிலிருந்து இலங்கை வந்த விமானத்தை கடத்துவதாக தொலைபேசியில் பொய்யான தகவல் வழங்கிய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபரை வெள்ளவத்தை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 42 வயதுடையவர் என காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபர் விமான நிலைய காவல்துறைக்கு முறைப்பாடு செய்துள்ளனர். அரசாங்க விரோத முறைப்பாடாக இதனை காவல்துறையினர் பதிவு செய்துள்ளனர். வெள்ளவத்தை 33வது வீதியில் உள்ள ஒரு விடுதியில் தங்கியிருந்த சந்தேக நபரை கைது செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தென்னாப்பிரிக்காவில் ஏற்பட்ட வெள்ளத்தில் குறைந்தது 49 பேர் உயிரிழந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வெள்ளத்தினால் பாடசாலை பேருந்து ஒன்று இழுத்துச் செல்லப்பட்டதில் உயிரிழந்த மாணவர்களும் அடங்கியுள்ளனர். தென்னாப்பிரிக்காவில் சில பகுதிகளில் கடுமையான குளிர் நிலவி வருவதனால் மழை மற்றும் பனி காரணமாக வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. மிகவும் பாதிக்கப்பட்ட மாகாணங்களில் ஒன்றான கிழக்கு கேபிள் பகுதியிலிருந்து வெள்ளத்தினால் பலர் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளனர். மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் வீதிகள் மூடப்பட்டுள்ளதாகவும் மாகாண அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பாடசாலை செல்லும் வழியில் ஒரு பேருந்து ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த பேருந்தில் மாணவர்கள், பேருந்து ஓட்டுநர் மற்றும் அவரது உதவியாளர் உட்பட 13 பேர் சம்பவ நேரம் பயணித்ததாக மாகாண அரசாங்கம் தெரிவித்துள்ளது. துரதிருஷ்டவசமாக அந்த மாணவர்களில் 4 பேரும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனரும் இறந்துவிட்டதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் 4 பேரை காணவில்லை. மீட்புக் குழுக்கள் இன்னும் உடல்களை தேடி வருகிறது. 2023ஆம் ஆண்டு வெலிகம சம்பவம் குறித்து விசாரிக்க சென்ற தன்னையும் ஏனையவர்களையும் மூத்த காவல்துறை அதிகாரிகள் தவறாக வழிநடத்தியதாக கொழும்பு குற்றப்பிரிவு பொறுப்பதிகாரி அன்சலம் டி சில்வா குற்றம் சுமத்தியுள்ளார். தேசபந்து தென்னகோன் மீதான குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையகத்தின் முன்னிலையில் நேற்று மதியம் சாட்சியம் அளிக்கும் போது டி சில்வா இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். தங்கள் வாகனத்தின் மீது மூன்றாம் தரப்பினர் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக வெளியில் விளம்பரப்படுத்துமாறு தங்களிடம் கேட்கப்பட்டது. இருப்பினும் அந்த துப்பாக்கி பிரயோகம் வெலிகம காவல்துறையினராலேயே மேற்கொள்ளப்பட்டதாக டி சில்வா தெரிவித்துள்ளார். இதன்படி கொழும்பு குற்ற தடுப்பு பிரிவின் இயக்குநர் தன்னையும் ஏனைய காவல்துறை அதிகாரிகளையும் தவறாக வழிநடத்தியதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்துடன் tamilwinனின் காலைநேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.